தார் ரோட்டு மேலே அஞ்சு ஏக்கருங்க. வீடியோ ஃபுல்லாக பாருங்க. விலையை மெயினாக சொல்லிடுவேன். நமக்கு நேரடி ஓனரு. அருமையான இடம், தார் ரோட்டு மேலே. இந்த ரோட்டு முகப்பு அறநூறு அடி இருக்கு. இந்த இடம் எங்கன்னா விருதுநகர் மாவட்டம் சாத்தூர் தாலுகா கரிசல்பட்டி மாலு தாங்க. நம்ம கோவில்பட்டியிலேருந்து சாத்தூர் போகும்போது என் சுப்பையாபுரத்துக்கு லெஃப்டில் ஒரு ரோடு கட் ஆகும். ஹைவேலேருந்து கரெக்டாக மூன்றரை கிலோமீட்டர் தான். நேரில் வரும்போது கிலோமீட்டரை செக் பண்ணிகிட்டே நீங்கள் வாங்குங்க. அருமையான இடம். இடம் அப்படி ஒன்று போல் கள்ள மிட்டாய் வடிவில் இருக்குது. மேலே எந்த டவர் லைனுமே இல்லை. சூப்பரான இடங்க. கரிசக்காடு தான். இந்த மண்ணுக்கு தென்னை, எலுமிச்சை, சப்போட்டாலாம் சும்மா ஜம்முன்னு வரும். ஒரு ஃபார்ம் லேண்டாக கூட உருவாக்கலாம். இல்லை ஏதாவது ஃபேக்ட்ரி போடலாம். இல்லை குடோன் பர்பஸ். நல்ல ரோட்டு மேலே. இது வந்து பஸ் ரூட்டுங்க. நமக்கு வந்து ஏழாயிரம் மணி அந்த ரோடு நேரம் எங்கே போகுதுன்னா ஏழாயிரம் மணி போயிடும். மேலே தெரிய நம்பர் கால் பண்ணிட்டு நேரில் வாங்க. பிடிச்சா ஓனர்கிட்டே கொண்டு போய் விட்டுருவோம். நம்ம பார்க்க வந்த இடமே இதாங்க. மக்காச்சோளம் தான் அஞ்சு ஏக்கரும் போட்டிருக்காங்க. ஓனர் தான் போட்டிருக்காரு, இடத்துக்காரர் தான் போட்டிருக்காரு. நல்ல இடம், நல்ல சொத்து, நல்ல முகப்பு இருக்குது. ரோட்டை விட்டு இறங்குனதுமே நமக்கு இடம் தாங்க. இந்த ரோடு நேரம் எங்கே போகுதுன்னா ஹைவேல போய் ஜாயிண்ட் ஆயிரும். கரெக்டாக மூன்றரை கிலோமீட்டர் தான். மேலே எந்த டவர் லைன், ஹெச்டி லைன் எதுவுமே உள்ளே கிராஸ் ஆகலை. இடம் அப்படி ஒன்று போல் அம்சமாக இருக்குது. நல்ல சொத்து, நல்ல இடம். வேற எங்கேயும் சொத்துக்கள் விற்பனைக்கு இருந்தால் நம்ம நம்பருக்கு கால் பண்ணுங்க. நமக்கு உண்டானது ரெண்டு பர்சன்டேஜ் கமிஷன் தான். நம்ம வீடியோ புதுசாக பார்த்தா ஃபாலோ பண்ணிட்டு பாருங்க. வேற எங்கேயும் சொத்து இருந்தால் கால் பண்ணுங்க. எங்கே இருந்தாலும் கால் பண்ணுங்க. நாங்கள் உங்களுக்கு விற்று கொடுக்குறோம். நமக்கு கமிஷன் மட்டும் ரெண்டு பர்சன்டேஜ் கரெக்டாக கொடுத்துருங்க. இன்றைக்கி ஒரு அருமையான இடம், அஞ்சு ஏக்கர் தான். திரும்ப ஒரு ஆட்டை காமிச்சிருக்கேன், நல்லா பார்த்துக்கோங்க. இடத்த சுற்றி ஃபென்சிங் போட்டிருக்காருங்க. நமக்கு இடத்தோட ப்ளஸ்ஸே ஃபென்சிங் போட்டிருக்காரு. நல்ல இடம், நல்ல சொத்து. இந்த அஞ்சு ஏக்கருக்கு ஓனர் கேட்குற ப்ரைஸ் ஒரு ஏக்கருக்கு நாற்பத்தி அஞ்சு லட்சம். ரேட்டு பேசலாம்.